வாக்காள பெருமக்களே, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நான் சவுக்கு மீடியாவில் இணைஞ்சு சவுக்கு ஆரம்பிக்க போகிற கட்சியில் இணைஞ்சு அந்த கட்சியில் கொள்கை பரப்பு செயலாளராக மாறி அதன் மூலியமாக ஒரு சீட்டு நான் வாங்கி கொளத்தூரில் ஐயா மு க ஸ்டாலினை எதிர்த்து போட்டியிடலான்ட்டு இருக்கேன். அதனால வாக்காளர் பெருமக்கள் எல்லாருமே எனக்கு வாக்களித்து கோடிக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் என்னை வெல்ல வைக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏயா உன்னை எல்லாம் துப்பாம வேற என்ன பண்றது? போய் போய் அவங்க கட்சியிலேயே சேருவேன். ஏன் அந்த கட்சிக்கு என்ன? அந்த கட்சியில சேர்றதுனால என்ன பிரச்சனை? அந்த மனுஷன் எதுக்கு கட்சியை ஆரம்பிக்கிறான்? அந்த கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு பின்னால உள்ள சூழ்ச்சி என்ன? அதனால யாருக்கு லாபம் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்றேன், கேட்குறியா? எங்க சொல்லு கேட்போம். அவர் மட்டும் இல்லை, அதோட சேர்த்து நீங்களும் கேளுங்க, அப்போதான் உங்களுக்கும் புரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வர வர கட்சி ஆரம்பிக்கிறது, தேர்தல் களத்தை சந்திக்கிறதுங்கிறது கமர்கட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி, தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிட்ற மாதிரி, இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆரஞ்சு மிட்டாய், புளிப்பு மிட்டாய் வாங்கி சாப்பிடுவாங்க குழந்தைகள்லாம், அந்த மாதிரி சர்வசாதாரணமாக போச்சுங்க. நமக்கு பின்னால் ஒரு இருபதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க அப்படின்னா உடனடியாக கட்சி ஆரம்பிச்சிடலாம். கட்சி ஆரம்பித்து நம்ம கொள்கைகளை சொல்லிடலாம். கொள்கைகளை சொல்லி சீட்டு வாங்கி ஒரு சட்டமன்ற உறுப்பினர், நாலு சட்டமன்ற உறுப்பினர், முதலமைச்சர் அப்படிங்கிற கனவுல பல பேர் மிதந்துட்டு இருக்கிறாங்க. நானும் யோசிச்சு பார்க்குறேன், இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க, நம்மளும் பேசுகிற பேச்செல்லாம் ஒரு சிலர் ரசிக்கிறீங்க, பல பேர் லைக் போடுறீங்க, கருத்துக்கள் சூப்பராக இருக்குப்பான்னு சொல்லி சொல்கிறீங்க. கட்சி ஆரம்பிச்சிடலாமா? என்ன கட்சிக்கு பேர் வைக்கலாம்? வேணாம், எதுக்கு? ஏற்கனவே இருக்கிற கட்சிகளுக்கு இங்கே வேலை இல்லாமல் இருக்குது. நம்மளும் ஆரம்பிச்சு நம்மளும் தேவையில்லாமல் என்ன விமர்சிக்கிறதுக்குன்னு சொல்லி சில பேர் யூடியூப்ல சுற்றுவாங்க. அந்த சௌகரியத்தை கண்டென்ட்டை நம்மளே கொடுக்க வேண்டாம், அடுத்தவன்ட்டு உருவிக்கும், அதுதான் ரொம்ப நல்லது. சரி, இப்போ யார் கட்சி ஆரம்பிச்சா தானே கேட்க வர்றீங்க, வேற யாரு? இதோ நம்ம அண்ணன் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சிருச்சு. கண்டென்ட்டே இல்லை, வீக்கமாக இருக்குது யூடியூப்லன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் கண்டென்ட்டை வாரி வழங்குறதுக்கு இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கண்டென்ட் ஹெவியாக இருக்கும் போல் இருக்குது. எல்லா யூடியூபருமே அடிச்சு தூள் கிளப்பலாம் போல் இருக்குது. அந்த மாதிரி பல கண்டென்ட்டுகள் வந்து குவிஞ்சுக்கிட்டு இருக்குது. போடுறதுக்கு தான் நம்மளுக்கு நேரம் இல்லை, கண்டென்ட் குறைவில்லை, நம்மளுக்கு தான் நேரம் இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலை. ஏன்னா ஒரு பக்கம் விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, யாரு? நம்ம தளபதி. இன்னொரு பக்கம் புரட்சி தளபதி, அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சி ஆரம்பிச்சு வந்துருவேன், நான் வரக்கூடாதுன்னு சொல்லி வேண்டிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை விட்டு அவர் ஒரு சைடு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காரு. சரி, என்னடா இங்க ஒரு பக்கம் தளபதி, இன்னொரு பக்கம் புரட்சி தளபதி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் டபுக்குன்னு ஒரு சவுக்கு வந்து ஒரு அருணாக்கயிறு வந்து நானும் கட்சி ஆரம்பிக்க போறேன், செப்டம்பர் மாசத்துல கட்சி பேரு, கட்சியோட கொடி எல்லாத்தையும் சேர்த்து அறிவிச்சுட்டு என் கொள்கையும் அறிவிச்சிடலான்ட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு டபால்னு ஒரு ட்விட்டு, அதுக்கப்புறம் ஒரு பேட்டி, அப்படியே பரபரப்பா தமிழ்நாட்டை இல்லை இல்லை அவருடைய சர்க்கிளை மட்டும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கிறார்.
வாழ்த்துக்கள் சொல்லிடலாமா? சொல்லிடுவோம். முதல்ல கட்சி ஆரம்பிக்கிறதுங்கிறது யார் வேணால் ஆரம்பிக்கலாங்க. நான் ஆரம்பிக்கலாம், நீங்கள் ஆரம்பிக்கலாம், யார் வேணால் ஆரம்பிக்கலாம், எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. அதே போல் தேர்தல் களத்தில் போட்டியிடுறதுக்கும் யாருக்கு வேணால் உரிமை இருக்குது. கட்சி ஆரம்பித்து தான் போட்டியிடணும்னு கிடையாது, சுயேட்சையாக போட்டியிடலாம். இனி சொல்ல போனால் இன்னொரு கட்சி கூட கூட்டணி வச்சு அவங்கள்ட்ட இருந்து சீட்டு வாங்கி அவங்க சின்னத்தில் போட்டியிடலாம். தேவையில்லைன்னா நம்ம சின்னத்துலையும் போட்டியிடலாம். இந்த மாதிரி பல விதமான போட்டிகள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படையான உரிமை தானே. செஞ்சுட்டு போட்டுமே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செஞ்சுக்கலாம். ஆனால் ஸ்டாண்டர்டாக இருக்க முடியுமா அப்படிங்கிறதா கேள்வி. இப்போ ஐயா சவுக்கு அவர்கள் கட்சி ஆரம்பித்து கொள்கைகளை சொல்லி மக்கள் மத்தியில் போய் பிரச்சாரம் பண்ணி களத்தில் இறங்கி மக்களோட குறைகளை தீர்த்தே ஆகணுங்க அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காரு. நம்மளுக்கு சில விமர்சனங்கள் இருக்கு, கேள்விகள் இருக்கு. அதை எல்லாத்தையும் தான் இந்த காணொலியில் பட்டு பட்டுன்னு வைக்க போகிறோம். முதல்ல கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லும்போது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவனுக்கு சில பொறுப்புகள் இருக்கணும், சமுதாய அக்கறைகள் இருக்கணும். தன்னை ஃபாலோ பண்ணுற இளைஞர்களை, தன்னை ஃபாலோ பண்ணுற இளைய தலைமுறையை சரியாக வழி நடத்தணும். அவன்தான் சிறந்த தலைவன். தனக்கு என்ன கெட்ட பழக்கம் வேணா இருக்கலாம், நாலு செவுத்துக்குள்ள இருக்கலாம், செவுத்தை தாண்டி வெளியில் இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். அதெல்லாம் தலைவனா ஆகிறதுக்கு முன்னால. தலைவனாயிட்டோம் அப்படின்னா, கட்சி தலைவனா ஆக விரும்புகிறோம் அப்படின்னா நம்மளுக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கு. நாலு செவுத்துக்குள்ள பண்ண வேண்டிய விஷயத்தையெல்லாம் பொது வெளியில பண்ணக்கூடாது. ஏன்னா காரி துப்புவாங்க. உதாரணமா டிஸ்மிஸ்டு கிளர்க் அண்டு விஜய் போட்டி ஸ்டார்டிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வரியை போட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கும் எனக்கும் தாங்க போட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருந்தார் எக்ஸ் தளத்தில். அட்டேங்கப்பா, நீங்களாம் விஜய்க்கு சவால் விடுற அளவுக்கு விஜய் கேவலமாக போயிட்டாரா அப்படின்னு தான் யோசிக்க தோணுச்சு. ஆனால் இல்லை இல்லை, இவரோட கான்ஃபிடென்ட்டை பாராட்டி ஆகணுங்கன்னு சொல்லி ஒரு கூட்டம் சில்லறை சிதற விடுது. நம்மளுக்கு என்ன கேள்வி அப்படின்னா, விஜய் அந்த புகைப்படத்தில் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு திரைப்பட காட்சி, அதனால ஸ்மோக் பண்றாரு. பொது வெளியில விஜய் வந்து ஸ்மோக் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் அரசியல் களத்துக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி பொது வெளியில, திரைப்படமா இல்லாம பொது வெளியில விஜய் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, விஜய்க்கும் காரி துப்பல் அப்படிங்கிற மாதிரி சம்பவங்கள் அதிகமாக நடந்திருக்கும். இன்னி சொல்ல போனால் அந்த திரைப்படத்துக்கே அவருக்கு பல விமர்சனங்கள். என்னங்க ஸ்மோக் பண்ணிட்டு நடிக்கிறீங்க, நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராக வரப்போறீங்க, மக்களை வழி நடத்த போறேன்றீங்க, உங்களுக்கு பின்னால் பெரிய கூட்டம் இருக்கு, நீங்கள் இப்படி பொறுப்பு இல்லாமல் நடந்துக்கலாமான்னு சொல்லி பல பேர் கேட்டாங்க இல்லையா? அந்த கேள்விகள் திரைப்படத்துக்கே கேட்கப்பட்டது. அவர் பொது தளத்தில் பண்ணிதான் வச்சுக்கோங்களேன், அடிச்சு நவுத்திருப்பாங்க நம்ம மக்கள். ஆனால் அவர் பண்ணலை. ஏன்னா அவர் திரைத்துறை வேற தரைத்துறை வேற அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. ஆனால் இவர் நம்ம ஜவுக்கு என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா, அதுக்கு ஈக்குவலாக தரையில எடுத்த ஒரு புகைப்படத்தை எடுத்து திரையில எடுத்த ஒரு புகைப்படத்தோட ஒப்பிட்டு நானும் அவரும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்துறது. அந்த புகைப்படம் மட்டும் இல்லை, பல புகைப்படங்கள்ல பல வீடியோக்கள்ல புகைப்பிடிப்பது போல வரக்கூடிய வருங்கால அரசியல் கட்சி தலைவர் சில்லறையை செதற விடுறது கேவலமாக இருக்குது, அப்பட்டமாக இருக்குது. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு இல்லை, மக்களை வழி நடத்துறது. குறிப்பாக உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய உங்களுக்குன்னு சில இருக்கக்கூடிய சில்லறை செதற விடுற கூட்டம் இருக்கு பாருங்க, அந்த கூட்டத்தை வழி நடத்துறதே ரொம்ப அற்பமாக இருக்குங்க. பண்ணிடாதீங்க, ஆரம்பிச்சிடாதீங்கன்னு ஒரு அறிவுரை சொல்ல வரேன். இல்லை நான் மாறி நின்று ஆரம்பிச்சு தாவேன், தலையில குதிச்சு தாவேன் அப்படின்னா இதோ இன்னும் சில கேள்விகள். கட்சின்னு ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கொள்கைன்னு என்னன்னு கேட்பாங்க. கமலஹாசன் எப்படி கட்சி ஆரம்பித்த உடனே கொள்கைகள் கேட்டாங்களோ, ரஜினிகாந்த் எப்படி கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன உடனே வாய்க்குள்ளேயே மைக்கை விட்டு உங்கள் கொள்கைகள் என்னன்னு கேட்டு ரஜினிகாந்தையே தலை சுத்த வச்சு அரசியலுக்கே வராமல் ஓட வச்சாங்களோ, அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். உதாரணமாக கமலஹாசன் கொள்கைகள் என்ன? நான் தான் கொள்கை, என் கட்சி தான் கொள்கை. அப்போது உங்கள் கட்சி என்ன சார் சொல்ல வருது? கொள்கைகள் என்னவோ அதைத்தான் என் கட்சி சொல்ல வருது. சார் புரியல சார், எனக்கே புரியல, அப்புறம் எப்படி உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி கொள்கைகள் இல்லை, தத்துவம் இல்லை, சித்தாந்தம் இல்லை, இது எதுவுமே இல்லை. ஆனால் ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா அது தமிழ்நாட்டிலேயே திராவிட கட்சிகளுக்கு அப்புறம் மக்கள் நீதி மய்யம் தான். மக்கள் நீதி மய்யமும் இப்போ அந்த கூட்டத்தோட கலந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரி, அந்த மாதிரி ஒரு நிலை. நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் கொள்கைகள் என்னங்க?
சித்தாந்தங்கள் அவசியமில்லை என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லா காலகட்டத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரே சித்தாந்தம் என்பது இருக்க முடியாது உங்களுக்கு, இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது எந்த இசம்லையும் போய் மாட்டிக்காம ஜென்ரல் பாப்புலஸ்க்கு, குறிப்பாக விளிம்பு நிலை மக்கள், உழைப்பாளி மக்களோட பிரச்சனைகளை தீர்ப்பது தான் ஒரே சித்தாந்தம்.
மக்களோட தலையாய பிரச்சனை என்னையா? அதுதாங்க என் கொள்கை. அந்த அந்த சூழ்நிலையில என்ன பிரச்சனை வருமோ அதை தீர்த்து வைக்கிறதாங்க கொள்கை, அதுதாங்க தத்துவம். சும்மா நம்ம ஒரு இசத்துக்குள்ள மாட்டிக்க வேண்டாம். மாட்டிக்காம நம்ம வெளிப்படையா அப்பப்போ நடக்கிற பிரச்சனைகளை தீர்த்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உளறல் உளறாரு. அதாவது தனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும், தனக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்கணும். இப்போ நான் யூடியூப் சேனல் வச்சிருந்தாலும் இப்போ நான் வந்து எல்லா வீடியோவையும் எடுத்து பேச முடியாது, பேச மாட்டேன். எனக்கு உடன்பாடு இல்லாத, எனக்கு கருத்தே இல்லாத, அது பிரச்சனையாகவே இருந்தாலும் எனக்கு அதில் எந்த விதமான கருத்தும் இல்லை, எனக்கு அந்த எந்த விதமான சொல்லக்கூடிய செய்திகளும் இல்லை அப்படின்னா நான் அதை தொடமாட்டேன். தெரிஞ்சாலும் தொடமாட்டேன், தெரியாத விஷயத்தையும் தொடமாட்டேன், தெரிஞ்சாலும் தொடமாட்டேன், தெரியாட்டியும் தொடமாட்டேன். ஏன்னா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, அப்படி நான் விலகி போயிடுவேன். இப்போது சவுக்கு சங்கர் அவர்களுக்கு மக்களுடைய பிரச்சனை என்னவோ அதை தீர்க்கணும். திரும்ப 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 பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு அந்த ஒன்று தான் கண்ணுக்கு தெரிஞ்சான்னு தெரில. எந்த அரசியல் கட்சியுமே அதுக்கு குரல் கொடுக்கலங்கிற வேற ஒரு புழுகு மூட்டை வேற போடுறாரு. அது சரியா அவர் ஃபாலோ பண்ணல அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியுது. அதே போல் மக்களுடைய தலையாய பிரச்சனை அப்படின்னா இப்போ ஒரு அரசு அமையுது, தமிழ்நாடு அரசு ஒரு ஒரு அரசு அமையுது. இவருக்கு வந்து அரசாக இவர் வந்து முதலமைச்சராகணும் அப்படிங்கிற கனவுல கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி தெரில. ஒரு தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினராக மாறணும், குறிப்பாக சேப்பாக்கம், அதுக்கு நான் பின்னாடி வர்றேன். அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினராக மாறி அந்த தொகுதியில் இருக்கிற மக்களோட பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும். இப்போது தமிழ்நாடு அரசு ஏதோ ஒரு அரசு உருவாகி மது விலக்கு கொண்டு வந்துடுறாங்க, எல்லா பக்கமும் மது விலக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது சேப்பாக்கத்தில் இருக்கிற குடிமக்கள் எல்லாருமே தெருவில் இறங்கி போராடுவாங்க. அப்போ மக்களோட பிரச்சனை என்னவா இருக்கும்னு கேட்டிங்கன்னா மதுவை ஒழிச்சிட்டாங்கிறதா பிரச்சனையாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? போய் என்னங்க நீங்கள் மது ஒழிச்சிட்டீங்க, மதுவை மறுபடியும் கொண்டு வரணுங்க அப்படின்னு மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுப்பீங்களா? அதுதான் கொள்கை. இந்த இடத்துல இந்த மாதிரி நிரந்தரமான தீர்க்கக்கூடிய தீர்வுகளுக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையே இல்லாத பிரச்சனைகள், தேவையே இல்லாத ஆணைகள் பிடுங்கும் போது சில பிரச்சனைகள் வரும். அதுக்கெல்லாம் உங்கள் நிலைப்பாடு என்னங்கிறது தான் கொள்கைகள். இது புரியாம அந்தந்த நேரத்தில் மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை தீர்க்கிறதாங்க என் கொள்கை அப்படிங்கிறது முட்டாள்தனமாக இருக்குது. தண்ணீர் பிரச்சனை அந்த நேரத்தில், அதாவது குடிதண்ணீர் பிரச்சனை அந்த நேரத்தில் இருக்கிறது தான். அதே போல் இயற்கை இடர்கள் வரும்போது அது அந்த நேர பிரச்சனை தான், அதையெல்லாம் தீர்க்கணும் தான். அதை எல்லாத்தையும் தாண்டி நிரந்தரமாக மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய சூழ்நிலையை எடுக்கணும்னு சொல்லி அரசாங்கம் சில முடிவுகள் எடுக்கும்போது அதுக்கு அந்த நேரத்தில் மக்கள் பாதிக்கப்படுவாங்க. மக்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாமல் அந்த நேரத்தில் போராடினாங்க அப்படின்னா அது அந்த நேரத்தை பிரச்சனைன்னு சொல்லி அதுதான் என் கொள்கைன்னு சொல்லி தூக்கி தலையில வச்சு கொண்டாட முடியாது. இது ஒரு விஷயமும் புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் சொல்கிறாருங்க, கட்சி ஆரம்பிக்கிறது அதாவது ட்ரெடிஷ்னல் மெத்தடு, இன்னொன்று வந்து கரண்ட்டில் இருக்கிற மெத்தடு. ட்ரெடிஷ்னல் மெத்தடுனா என்ன? கட்சி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லையும் கிளைகள் அமைக்கணும், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் போகணும், எல்லா பக்கமும் போய் தங்களுடைய கருத்துக்களை கொள்கைகளை பரப்பி அங்கங்கே அங்கங்கே கூட்டங்களை கூட்டணும், கூட்டங்களை கூட்டி அங்கங்கே மக்களை திரட்டணும். இது ட்ரெடிஷ்னல் மெத்தடு. இது வந்து பயங்கரமாக செலவாகும். பொதுக்கூட்டம் போடுறதுனா செலவாகும், பொதுக்கூட்டத்துக்கு மக்களை கொண்டு வரணும்னா செலவாகும். இந்த செலவுகள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னா அவர் சொல்கிற மாதிரி ஹியூஜ் மணி ஆகும். வாஸ்தவம் தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா நவீன யுகம், அதாவது இப்போ இருக்கிற அவருக்குன்னு இருக்கிற சோசியல் இன்ஃப்ளூயன்சர், அவங்க மீடியாவில் இருக்க ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க பாருங்க, இவங்கெல்லாம் வந்து கட்சி ஆரம்பித்தாங்க அப்படின்னா இவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இவருக்கு பின்னால் வருவாங்க அப்படின்னு நம்பிட்டு இருக்காரு போல் இருக்கு. நான் கட்சி ஆரம்பித்தாலும் சரி, அவர் கட்சி ஆரம்பித்தாலும் சரி, சப்ஸ்கிரைபர்ஸ் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினைக்கிறது பைத்தியகார்த்தனம் அப்படிங்கிறத கூட தெரிஞ்சிக்காத புரிஞ்சிக்காத ஒரு மூத்த பத்திரிகையாளர் இருக்காருங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப அதிசயமாக இருக்குது. சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் வாக்காளர்கள் கிடையாது. சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் சொல்கிற தகவலை கேட்டு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் சொல்கிறதுல உண்மை இருக்குது, பொய் சொல்கிறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் சில சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருப்பாங்க பண்ணி வச்சுருப்பாங்க.
அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு வாக்கு போட மாட்டாங்க. வெல்விஷர்கிட்ட இருந்தெல்லாம் நம்ம கருத்துக்கள் கேட்குறோம், எல்லாமே கலந்து ஆலோசிச்சுட்டு இருக்கிறோம், எதையெல்லாம் முன்னிலைப்படுத்துன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னெல்லாம் பல விஷயங்களை பேசியிருக்காரு. இறுதியாக ஒரு விஷயம் சொன்னார். அப்போ தான் இவர் ஏன் கட்சி ஆரம்பிக்கிறாருங்கிறதே புரிஞ்சுது. அந்த இறுதியான விஷயம் என்ன அப்படின்னா, பொதுவாக சவுக்கு சங்கர் அப்படிங்கிறவர்கிட்ட ஒரு குற்றச்சாட்டு இருக்குதுங்க. அவர் என்ன பண்ணாலும் பணத்துக்காக தான் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி, ஜி ஸ்கொயர் பணத்துக்காக தான் பேசினார் அப்படின்னு சொல்லி அவர் மேலே பயங்கரமான குற்றச்சாட்டு இப்போ வரைக்கும் இருக்குது. அதே போல் உதயநிதியை பற்றி பேசினது, சபரீசனை பற்றி பேசினது, அதுக்கப்புறம் அதிமுக கூட போய் சேர்ந்து அதிமுக கூட கூட்டணியை ஆதரிக்கிற மாதிரி பேசினது, இது எல்லாத்துக்குமே காரணம் பணம் தான் அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, saattai duraimurugan உள்ளிட்ட பல பேர் அவரை பற்றி ஆதாரத்தோடவே அம்பலப்படுத்தியிருக்காங்க. சவுக்கு சங்கர் இப்படிதாங்கிறது. இன்னைக்கு சொல்ல போனால் இவர் சமீபத்தில் இந்த தேர்தலை ஒட்டி அதிமுகவை சார்ந்த பல பேரை பேட்டி எடுத்து அவர் சேனலில் போட்டாராமா, நான் பார்க்கல. அந்த பேட்டிக்கெல்லாம் வந்து ஒருத்தர்கிட்ட நாலு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரைக்கும் வாங்கியிருக்காருன்னு சொல்லி, அதையும் நான் சொல்லலை, saattai duraimurugan தான் சொன்னார். இந்த மாதிரி பல இடங்கள்ல பணத்தை வாங்கி தன்னுடைய இருப்பை தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிற சவுக்கு சங்கர் இப்பவும் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு ஃபண்டா யார்கிட்ட கேட்குறாருன்னு கேட்டிங்கன்னா, வெல்விஷர்ஸ், நண்பர்கள், நம்மளுடைய ஃபாலோவர்ஸ். ஏன் நம்மளுடைய ஃபாலோவர்ஸ்லேருந்து நம்ம ஃபண்டு கலெக்ட் பண்ணி நம்ம அந்த பார்ட்டியை நடத்தக்கூடாது, ரன் பண்ணக்கூடாது?
அந்த மாடலில் why not get funds from friends and supporters? அது நிச்சயமாக டூவபிள்ன்ட்டு தான் நான் நம்புறேன். அதில் ஒன்றும் பெரிய அளவு
ஒய் ஒய் not me அப்படிங்கிற மாதிரிலாம் சில சில இங்கிலீஷ் வார்த்தைகளெல்லாம் விட்டு, நம்பிக்கை வார்த்தைகளெல்லாம் விட்டு அப்படியே அடிச்சு விட்டுருக்காரு. தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க, சொல்லதான் முடியும். மீறி போய் ஏமாறுறீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து, அதை யாரும் மாற்ற முடியாது. அப்படி ஒரு வேளை நீங்கள் போகணும்னு நினச்சிங்க அப்படின்னா பணம் கொடுக்காம போங்க, துரத்தி விட்டுருவாங்க. போனீங்க அப்படின்னா போன வேகத்தில் திரும்பி நின்று அப்படியே அடித்து ஒரே மிதி, சேர்ந்து கவுண்டர் பண்ணி செந்தில மிதிக்கிற மாதிரி மிதித்து போடா வெளியே அயோக்கிய ராஸ்கல் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் சொல்லிடுவாங்க. அதனால அந்த இடத்த கொஞ்சம் போகலாமா வேண்டாமான்னு சொல்லி வெளியில் எட்ட நின்னே பார்த்துட்டுருங்க. அதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும், அதுதான் கரெக்டாகவும் இருக்கும். ஆக மொத்தம் ஜி ஸ்கொயரில் வாங்கியாச்சு, உதயநிதிட்ட வாங்கியாச்சு, சபரீசன்ட்ட வாங்கியாச்சு, அண்ணாமலைட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ வாங்கியாச்சு. இப்போ அதிமுக இருந்து பெரிய ஃபண்டாக வாங்கியாச்சு, ஆஃபீஸ் போட்டாச்சு, நமக்குன்னு ஒரு மீடியா இருக்குன்னு காமிச்சாச்சு. நம்ம இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய யூடியூபர் அப்படிங்கிற மாதிரியும் மூத்த பத்திரிகையாளர் அப்படிங்கிற மாதிரியும் காமிச்சாச்சு. இப்போ இந்த ஃபேமை எப்படி பயன்படுத்துறது? மறுபடியும் ஒரு கட்சி ஆரம்பி, பார்ட்டி ஆரம்பி, எல்லாத்துட்டு இருந்து ஃபண்டை கலெக்ட் பண்ணி நம்ம நிம்மதியாக இருந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ஆனால் சவுக்கு வந்துட்டார் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிருச்சு. எங்கெல்லாம் ஃபண்டு கலெக்ட் பண்ண முடியும், எங்கெல்லாம் பணம் வாங்க முடியும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக பிளான் பண்ணி மனுஷன் விளையாடுறாருங்க. உண்மையிலேயே அவரை பாராட்டி ஆகணும். பணம் வசூல் பண்ணுறதுல வசூல் மன்னன் இல்லை இல்லை வசூல் ராஜா, வசூல் மன்னாதி மன்னன், இந்த மாதிரி எந்த பேர் வேணா கொடுங்க, பொருத்தமாக இருப்பார். முக்கியமான இன்னொரு விஷயம், கடைசியான விஷயம், இறுதியான விஷயம், முக்கியமான விஷயம், சவுக்கு சங்கர் போட்டி போடுறது அப்படின்னா சேப்பாக்கத்தில் தான் போட்டி போடுவேங்கிற மாதிரி சொல்லிட்டார். உதயநிதி எதிர்த்து தான் போட்டி போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த தொகுதியில் போட்டி போடுறதுக்காக திமுகவை தவிர மிச்ச எல்லா கட்சியிலையும் போய் பொதுவான வேட்பாளராக என்ன அறிவிங்கன்னு சொல்லி கேட்பாருங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. பொதுவான வேட்பாளர்னா எல்லா கட்சியும் ஆதரிக்கும், ஆனால் கூட்டணியில் இருக்காது. அதிமுகவும் சவுக்கு சங்கர் ஆதரிக்கும், நாம் தமிழரும் சவுக்கு சங்கரை ஆதரிக்கும், வேற எந்த கட்சிகள் இருக்கு திமுகவை எதிர்த்து யாரா நிற்கிறா, பாஜகவும் ஆதரிக்கும். அதனால பொதுவான வேட்பாளராக திமுகவை எதிர்த்து என்னை நிறுத்துங்கன்னு சொல்லி எல்லா கட்சிகள்கிட்டையும் போய் நான் கேட்பேன், கட்டாயமாக கேட்பேன். திமுகவை தவிர எல்லாருமே இதை ஒத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
மற்ற அரசியல் கட்சிகள்லாம் சந்திச்சு என்னை பொதுவாக்காளராக நீங்கள் அனு நிறுத்துங்க அப்படின்னு கேட்பீங்களா?
நிச்சயமாக கேட்பேன். அது மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் ஆதரவு கொடுங்கன்னு கேட்டால் அவங்களுக்கு ஆதரவு தரதில் என்ன சிக்கல் இருக்க போகுது? அதனால் நிச்சயமாக அரசியல் கட்சிகள் ஆதரவு அளிப்பார்கள் என்று நம்புகிறேன். திமுக தவிர எல்லா கட்சியும் ஆதரவு தருவாங்கன்னு நம்புகிறேன்.
திமுகவை தவிர இது எல்லாருமே ஒத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எனக்கு என்ன சந்தேகம்னா, ஐம்பது வருஷமா கட்சி நடத்தி, பதினஞ்சு வருஷமா கட்சி நடத்தி, இன்னியும் இந்தியா முழுவதும் தங்களோட கட்சியை வலுப்படுத்தி பெரிய அளவில் வளர்ந்துடணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிற எல்லா கட்சிகளும், பாஜக, நாம் தமிழர், அதிமுக, இன்னி இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள் எல்லாரும் ஆ சவுக்கு சங்கர் வந்து கேட்டோன்னு அப்படியாப்பா நீ நிக்கையாப்பா, நின்னுக்கப்பா, நின்று நீ ஜெயிச்சுக்கப்பா, நாங்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவு தர்றோம்னு சொல்லி ஆத்திடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? இல்லை, எனக்கு புரியல. ஐயோ யார் யா நீ போயா வெளில அப்படின்னு சொல்லி துரத்த மாட்டாங்க. கண்டிப்பாக அதான் நடக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இவரோட கான்ஃபிடென்ட் பாருங்க, திமுகவை தவிர எல்லாரும் ஆதரிப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. உன்னையப்பா நாங்கள் நம்பணும் அப்படிங்கிற மாதிரி எந்த கட்சியும் கேட்காதுங்கிற ரொம்ப கான்ஃபிடண்டாக இருக்காரு. அதில் இன்னொரு கூடுதல் விஷயமும் சொல்லிடுறேன். ஏற்கனவே சவுக்கு சங்கர் அவர்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு seeman அவர்களை சந்திச்சார். சந்திச்சு உதயநிதியை எதிர்த்து சவுக்கு சங்கர் தேர்தலில் போட்டியிடுறாருங்கிற மாதிரி நேர்காணலில் கேட்கப்பட்டுச்சு. சேப்பாக்கம் தொகுதியில் நிற்பாங்க சொல்லப்பட்டுச்சு. seeman அவர்கள் அந்த நேரத்தில் அப்படி போட்டிட்டார் அப்படின்னா என்னுடைய வேட்பாளரை வாபஸ் வாங்கிட்டு நான் சவுக்கு சங்கரை ஆதரிப்பேன் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் சொல்லியிருந்தார். ஒருவேளை ஆதரிச்சிட்டார் அப்படின்னா, ஆதரிக்க மாட்டார்னு நான் நம்புறேன், முழுமையாக நம்புறேன். ஒருவேளை ஆதரித்து விட்டால், சவுக்கு சங்கரை ஆதரித்து விட்டால் மன்னிச்சிருங்க, நானே நாம் தமிழர் கட்சிக்கு எதிரியாயிருவேன், வேற வழியே கிடையாது. என்னடா இந்த இடத்துல வந்து மட்டும் என்னடா அண்ணன் seeman அவர்களுடைய முடிவையே நீ எதிர்ப்பேன்னு கேட்டால் கட்டாயமாக எதிர்த்து தான் ஆகணும். நான் சவுக்கு சங்கரை ஒரு ஆளாவே பார்க்கல. அப்புறம் சவுக்கு சங்கர் போட்டியிடுறாருன்னு சொல்லி சவுக்கு சங்கரை ஆதரிக்கிறேங்கிற பேரில் seeman அவர்கள் சொல்லிட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமாக நாம் தமிழர் கட்சியை அந்த தொகுதியில் அந்த முடிவை நம்ம எதிர்த்து விமர்சனம் பண்ணி தான் ஆகும். அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போது seeman அவர்கள் அன்னைக்கு சொன்னது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கேள்வி வரும், கட்டாயமாக வரும். சவுக்கு சங்கரை எழுப்புவான், பாருங்க இந்த மாதிரி என்னை போட்டிட்டா நான் ஆதரிப்பேன்னு சொன்னார், அவரே வாக்கு மாறிட்டார், அவரே வார்த்தை மாட்டாருன்னு சொல்லி சொல்லுவார். சொல்லட்டும், அதெல்லாம் நம்மளுக்கு கண்டென்ட் தேவைப்படுங்கிறேன். சொன்னாதான் நம்மளும் அவரை பற்றி நிறைய இறக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக அவரை சொல்ல விடுங்க.
அவரை போய் வம்படியா பரவாயில்லப்பா என் தம்பி தானப்பா நில்லுப்பான்னு சொல்லி அந்த seeman முடிவுக்கு நம்ம முற்றுகை போட முடியாது. எடுக்க மாட்டாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. தொண்ணூத்தொம்பது சதவீதம் அவர் எடுக்க மாட்டாருன்னு நம்பிக்கை இருக்குது. ஒருவேளை டபார்னு ஏதோ ஒரு குழப்பத்தில், ஆமாம் அன்னைக்கு சொன்னோம்ல, வாக்குறுதி கொடுத்தோம்ல, அந்த வாக்குறுதியை காப்பாற்றணும்னு சொல்லி ஒரு அறத்தோட செயல்படணுங்கிறதுக்காக அந்த மாதிரி ஏதோ முடிவு எடுத்தார் அப்படின்னா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கு நான் பொறுப்பாக முடியாது. அந்த முடிவை கட்டாயமாக விமர்சனம் பண்ணி தான் ஆகணும். இந்த முடிவையும் இங்கே சொல்லிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அன்னைக்கு பேட்டி கொடுக்கும்போதே சவுக்கு சங்கர் சிறையிலேருந்து வெளியில் வந்து நான் வந்து இந்த மாதிரி சவுக்கு சங்கரை நான் என்னோட வேட்பாளரை வாபஸ் வாங்க வச்சுட்டு அவருக்கு நான் ஆதரவு கொடுப்பேன்னு சொன்ன அந்த நிமிஷத்தையே நம்ம ஏற்கலை. அதையே நம்ம விமர்சனம் பண்ணுறோம், அதையே நம்ம ஏற்கலை. சவுக்கு சங்கர்லாம் ஒரு ஆளே கிடையாது, சிறைக்கு போயிட்டு வந்துட்டாருங்கிறதுக்காகவே அவர் உத்தமராகிற மாட்டார் அப்படிங்கிறதும், saattai duraimurugan சிறைக்கு போனதும் சவுக்கு சங்கர் சிறைக்கு போனதும் seeman அவர்கள் சிறைக்கு போனதும் சவுக்கு சங்கர் சிறைக்கு போனதும் ஒன்று கிடையாது அப்படிங்கிறத எல்லாரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த இடத்துல யாருக்கும் அறிவுரை சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது. என்னுடைய கருத்து எனக்குன்னு தோணுது, தப்பாக இருந்தால் என்னென்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இது தப்பாக இருக்காதுன்னு முழுமையாக நம்புகிறேன். அப்புறம் சவுக்கு எப்படியும் பணம் கட்சி ஆரம்பித்து வசூல் பண்ண போகிறீங்க, பெரிய வேட்டையாட போகிறீங்கிறது புரிஞ்சிக்க முடியுது. கூட்டணின்னா எப்படி, இந்த இடத்துல நான் நிற்கிறேன், நிற்காம நான் வாபஸ் வாங்கணும் அப்படின்னா எனக்கு இவ்வளோ பணம் வேணும்னு சொல்லி அங்கேயும் பேரம் பேசுவீங்க. இங்கே கட்சி ஆரம்பித்து சீட்டு, இங்கே கட்சி ஆரம்பித்து இந்த தொகுதியில் நின்று வெளில போகிறோம்னு சொல்லி உங்கள் கூட இருக்கிற சகாக்கள்கிட்டையும் பணம் வாங்கிக்கிறது. கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் அங்கே போய் நின்னோம்னா வாபஸ் வாங்கணும்னா எனக்கு இவ்வளோ பணம் வேணும்னு சொல்லி அங்கேயும் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, பார்த்து செய்யுங்கப்பா. மேலும் ஒரு நல்ல காணொலி உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க, சி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.